Nathan T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கல்வியில் சிறக்க அவசியம் நாம் செல்ல வேண்டிய கோயில். கல்விக்கு கடவுளாம் சரஸ்வதி தேவி குருவாக வழிபடும் ஹயக்ரீவரை கல்வியும் ஞானமும் அறிவும் ஆற்றலும் மேலோங்க சென்னைக்கு அருகில் மகேந்திரா சிட்டி அருகே குடிகொண்டிருக்கிறார் ஹயக்ரீவர். மிகச் சரியாக மகேந்திரா சிட்டிக்கு எதிரே இருக்கும் சாலையில் சென்றால் மூன்று கிலோமீட்டர் தூரம் சென்றபின் செட்டிப்புண்ணியம் ஸ்ரீ யோக ஹயக்ரீவர் ஆலயம் உள்ளது. வழக்கமாக கோயில்களுக்கு முன்பாக தேங்காய், பூ, பழங்கள் அதிகமாக விற்கப்படும். இங்கே அந்த கடைகளை விட விதவிதமான நோட்டு புத்தகங்கள், பேனாக்களும் விற்கும் சிறு கடைகள் அதிகம் உள்ளன. யோக நிலையில் அமர்ந்து கோலத்துடன் நான்கு கரங்களுடன் சங்கு சக்கரதாரியாக இருக்கும் இறைவனின் முகத்தை தரிசிக்கலாம். அவர் முன்பாக நோட்டு பேனாவை, புதிய வகுப்பு பாட புத்தகங்களையோ தேர்வு நேரத்தில் ஹால் டிக்கெட்டுகளை வைத்து வணங்கி பெற்றோரும் பிள்ளைகளும் ஆசி பெற்று செல்கிறார்கள். வகுப்பு தொடக்கத்தில் செட்டிப்புண்ணியம் கோயிலுக்கு செல்வது பலருக்கும் அந்த கடவுளை தங்கள் பிள்ளைகளுக்கு துணையாக இருப்பது போன்ற தைரியம் வந்துவிடும். தேர்வில் நெருக்கத்தில் கோயிலுக்கு செல்பவர்கள் அங்கு திரண்டுள்ள கூட்டத்தை பார்த்தாலே மிரண்டு போய்விடுவார்கள். சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் வரை வரிசையாக நிற்பார்கள். ஹயக்ரீவர் கல்வி கடவுளாம் சரஸ்வதிக்கே மகா குருவானவர். அரக்கர்களால் ஒளித்து வைக்கப்பட்ட வேதங்களை மீட்டு கொடுத்தவர். மங்கிய அறிவையும் ஞானத்தையும் அவரே மீட்டுத் தருவார் என்று நம்பி இங்கு வந்து யோக ஹயக்ரீவரை தரிசித்து செல்கிறார்கள். கோயிலில் தென்படும் அழிஞ்சல் மரத்தில் அங்கு நாம் கல்வியில் சிறந்து விளங்கவும், திருமண தடையில் நீங்கவும், வீடு கட்டவும் வேண்டுதலை வைத்து அந்த மரத்தில் நாம் என்ன வேண்டி எழுதி வைக்கிறோமோ அந்த மரத்தில் கட்டி வைத்திருப்பதையும் நாம் பார்க்கலாம். ஹயக்ரீவருக்கு பிடித்தமான ஏலக்காய் மாலையை அணிவித்து வழிபடுவது சிறப்பு. அவருக்கு உகந்த புதன்கிழமை அவரை வணங்கி வந்தால் அவரது அருளை பெறலாம். யோக ஹயக்ரீவரை வழிபட்டால் கல்வியும் ஞானமும் கல்வி தடைகளும் அகலும். பேச்சில் சிரமம் உள்ளவர்கள் தேன் நைவேத்தியம் செய்து அதை நாம் சாப்பிட்டு வர பேச்சு பிரச்சனைகள் அகலும் என்பது நம்பிக்கை.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவ உபாஸ்மகே என்ற இந்த மந்திரத்தை நாம் தினந்தோறும் சொல்லிவர நாம் படித்தது மனதில் நிற்கும்படியாக இருக்கும். அதுபோல புதன்கிழமை நவக்கிரகத்தில் உள்ள புத பகவானை நாம் தரிசித்து வந்தால் கல்வியில் சிறந்து விளங்கலாம். நவக்கிரகங்களில் ஒருவரான புதன் கல்விக்கு அதிபதி. இவரை வழிபடுவதன் மூலம் கல்வி அறிவு கிடைக்கும், பீடை நீங்கும், கவிபாடும் ஆற்றல் அதிகரிக்கும். புத பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் சிறந்த அறிவாளியாகவும் நல்ல படிப்பாற்றல் உள்ளவராகவும் இறைவனிடத்தில் பக்தி செலுத்துபவராகவும் இருப்பார்கள். புதன் காயத்ரி மந்திரத்தையும் நாம் சொல்லி வரலாம். ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரச்சோதயாது. இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி வந்தால் படிப்பில் நாம் சிறந்து விளங்கலாம். புத பகவானுக்கு சௌமியன் என்ற பெயரும் உண்டு. புதனை வழிபட்டால் அகங்காரம் அழியும், அமைதி கிடைக்கும். புத பகவானை நினைத்து விரதம் இருந்தால் கல்வி, ஞானம், தனம் போன்றவை பெருகும் என்பதால் சிறுவர்கள், பெண்கள், ஆண்கள் என யார் வேண்டுமானாலும் விரதத்தை அனுசரிக்கலாம். புதன்கிழமையன்று ஸ்ரீ நாராயணனை வழிபட்டு பின்னர் நவக்கிரகங்களை வணங்கி பின் புத பகவான் முன் நின்று வழிபட வேண்டும். இப்படி செய்தால் சகல சிறப்புகளையும் நாம் பெறலாம். புதன்கிழமையன்று நமது பூஜை அறையில் ஐந்து அகல் தீபம் ஏற்றி இஷ்ட தெய்வத்தை வணங்கி பின்பு பெருமாளை வழிபடவும். அதன் பிறகு புதன்கிழமை தோறும் பச்சை பயிறு வேக வைத்து பசுமாட்டிற்கு உணவாகவும் கொடுக்கலாம். புதன் உடலில் நரம்புக்கு தோலுக்கும் அதிபதி. ஜாதகத்தில் இவரது பலம் கூடியவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். வித்யாகாரகனாகிய புத பகவானின் கணிதம், வைத்தியம், ஜோதிடம் ஆகிய அனைத்திற்கும் நாயகம் நாயகன் ஆவார். நாடகம், நடனம், புத்தக பிரசுரம் ஆகியவற்றிற்கு புதனின் பலம் மிகவும் அவசியம். புத பகவானுக்கு புதன்கிழமை உகந்த நாள். உகந்த நிறம் பச்சை நிறம். பாசி பயிறு உகந்த தானியம். வடகிழக்கு புதனுக்குரிய திசையாகும். நவரத்தினங்களில் பச்சைக்கல் உகந்தது. புத பகவானின் திருத்தலமாகிய திருவெண்காடு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் இருந்தவாறு புதன்கிழமையன்று உபவாசம் இருந்து விரதமிருந்து புதன் பகவானை வழிபட்டால் வெற்றி நிச்சயம் உண்டாகும். புதனை ஜாதக ரீதியாக பலப்படுத்திக் கொள்ள புத பகவானுக்குரிய நாளான புதன்கிழமை என்று விரதமிருந்து பச்சையாடை அணிந்து புத பகவானுக்கு பச்சையாடை அணிவித்து அவருக்கு பச்சை பயிறு நைவேத்தியம் செய்து வழிபட்டு வந்தால் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். கல்வியில் நாம் சிறந்து விளங்கலாம். ஆகையால் இதுபோன்ற ஆன்மீக செய்திகளை காண தொடர்ந்து Nathan Tv யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். வாழ்க வளமுடன்.